வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நாம பார்க்குறது மதுபானி பிரிண்டட் காதி காட்டன் சாரி தான். இந்த இதில் கொடுத்துருக்க அந்த டிசைன் பேர் தான் மதுபானி பிரிண்ட். அந்த இது ஒரு ஸ்பெஷல் பிரிண்ட் தான். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்னா டீச்சர்ஸுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து காதி காட்டன் அப்படிங்கிறதுனால இது பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. நீங்கள் ஸ்கூலுக்கு கட்டிட்டு போறீங்கனாலோ இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு கட்டிட்டு போறீங்கனாலும் தாராளமாக இந்த சாரியை கட்டிக்கலாம். மோஸ்ட்லி இந்த சாரீ யார் விரும்புவாங்கன்னா டீச்சர்ஸ் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படிங்கும்போது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற ஒரு சாரீ தான் அவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஏசி இருக்காது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஹீட்டு அதிகமாக தெரியாமல் இருக்கணும்னா இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணும்போது ஹீட் அவ்வளோவா தெரியாது. இது மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி. நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதனால மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி ஒர்க்கிங் உமன்ஸ் வந்து இந்த சாரியை அதிகமாக விரும்புவாங்க. இதில் நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிசைனும் நிறைய மாறி மாறி தான் வரும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ கலர் இருக்கு, என்ன மாதிரி டிசைன் இருக்கு அப்படிங்கிறது. இது வந்து ஃபுல் பிரிண்ட் தான். அந்த பிரிண்ட்டுக்கு பேர் தான் மதுபானி பிரிண்ட். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட வித் ப்ளவுஸ் வருது. இதே பிரிண்ட் போட்ட ப்ளவுஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு தனியாட்டு காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான சாரீ உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கில் அழகாக கிடைச்சிரும். நீங்கள் இதை வாங்கி தாராளமாக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் உள்ள காட்டன் லைனிங் கொடுத்து நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இது க்ளோஸில் காட்டியிருக்குது. டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் தான் இருக்கும். அந்த பிரிண்டே பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். இதுல பார்த்தா உங்களுக்கு குட்டியா நிறைய தெரியும். ஆனா கட்டும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த கலர் காம்பினேஷனும் மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. அதனால ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்து நீங்க பாக்குறது ஃபோல்டு வீவிங் தான். இதுக்கு வந்து பல்லுல வந்து இந்த மாதிரி த்ரெட்டை வந்து அதுல உள்ள த்ரெட்டையே வந்து டேசல் மாதிரி ஆஹ் உங்களுக்கு கட்டி கொடுத்துருவாங்க. அதனால சாரீ ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரீ ரன்னிங் ப்ளவுஸில் வரதுனால சாரியோட லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட வித்துலேயே ப்ளவுஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பாடி இருக்கிறவங்க, அதாவது குண்டா இருக்கிறவங்க கூட இதை வந்து அழகாக தைச்சிக்கிட்டு நீங்கள் வேர் பண்ணிக்க முடியும். ஒரு காட்டன் துணி உள்ளே கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற அந்த லைக்கு, நீங்கள் கொடுக்குற அந்த ச சப்ஸ்கிரைப் இதுதான் எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். என்ன மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கு நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட்டு தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் பார்க்குற ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ஆறுலேருந்து எட்டு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் சின்ன மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் டிஃபெக்ட் வராது. சப்போஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். கலர் சேஞ்சாக வந்தாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால ஒரு ஓப்பன் வீடியோ எப்போதுமே எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. இது இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா ப்ராடக்ட் எந்த ப்ராடக்ட் வந்தாலும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.